முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானி நம்பி நாராயணனின் வாழ்க்கை வரலாற்று படத்தை ராக்கெட்ரி தி நம்பி எஃபெக்ட் என்ற பெயரில் மாதவன் இயக்கி நடித்திருந்தார். இப்படம் கடந்த 2022ஆம் ஆண்டு வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. வர்க்கீஸ் மூலன் பிக்சர்ஸ் மற்றும் ட்ரைகலர் பிலிம்ஸ் நிறுவனங்கள் தயாரித்த இப்படம் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதை பெற்றிருந்தது. மேலும் இப்படம் கேன்ஸ் திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டு பலரது பாராட்டை பெற்றது. இப்படத்திற்கு பிறகு மீண்டும் விஞ்ஞானி ஜி.டி. நாயுடுவின் வாழ்க்கை வரலாறு படத்தில் மாதவன் நடிக்க இருப்பதாக போஸ்டருடன் கடந்த 2023ஆம் ஆண்டு அறிவிப்பு வெளியானது. மறைந்த ஜி.டி. நாயுடு எந்திரவியல் மற்றும் விவசாயம் சார்ந்த துறைகளில் எண்ணற்ற ஆராய்ச்சிகளை செய்தவர். கிருஷ்ணகுமார் ராமகுமார் எழுதி இயக்கும் இப்படத்தை ராக்கெட்ரி தி நம்பி எஃபெக்ட் படத்தை தயாரித்திருந்த அதே தயாரிப்பு நிறுவனங்கள் ஜி.டி. நாயுடு வாழ்க்கை வரலாற்று படத்தை இணைந்து தயாரிக்கிறது. படத்தின் டைட்டில் பிப்ரவரி 18ஆம் தேதி வெளியிடப்படும் என்றும் படத்தின் மற்ற நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் குறித்த அப்டேட் வரும் நாட்களில் தெரிவிக்கப்படும் என படக்குழு அறிவித்துள்ளது.